தூத்துக்குடி மாவட்டம் அத்திமரப்பட்டி பகுதியில் உள்ள வடிகால் ஓடையை பராமரித்து கான்கிரீட் தடுப்புச் சுவர் அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். தூத்துக்குடி அருகே உள்ள அத்திமரப்பட்டி பகுதியில் மழைநீர் கால்வாய் உள்ளது. இந்த கால்வாய் மூலம் காற்றாற்று வெள்ளம் கடலுக்கு செல்கின்றது. முறையாக தூர்வாராத காரணத்தால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பெய்த கனமழை காரணமாக காற்றாற்று வெள்ளம் இப்பகுதியில் சூழ்ந்ததால் அத்திமரப்பட்டி கிராமத்தில் மூன்று பேர் நீரில் மூழ்கி பலியாகினர். மேலும் முத்தையாபுரம், தங்கம்மாள்புரம், முள்ளக்காடு, சவேரியார்புரம் உள்ளிட்ட பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த கால்வாயை ஆழப்படுத்தி கான்கிரீட் தடுப்புச் சுவர் அமைக்க வேண்டும் என பலமுறை அத்திமரப்பட்டி பகுதி மக்கள் கோரிக்கை மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று ஆட்சியரிடம் மனு அளிக்க வேண்டும் என தெரிவித்த போது நுழைவாயில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தடுத்து நிறுத்தி ஐந்து பேர் மட்டும்தான் செல்ல வேண்டும் என கூறியதால் தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கும் போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
மொத்தமா இவ்வளவு பேரையும் அனுப்ப முடியாதுங்கிறத எங்களுக்கு மற்ற நாள்லாம் பரவாயில்ல, சேம்பர்ல போய் பார்க்கலாம்.
அவ்வளவு சார் போனது. ஆ
மண்டே பெட்டிஷன் அங்க கலெக்டரே உட்காந்துருக்காரு.
ஒன் டே பெட்டிஷனுக்கு உள்ள
அப்ப எங்க
அப்புறம் மாதிரி கலெக்டர்
அதிகமான
நாங்க பேரை அனுப்ப தெரியாதா சார்?
உட்காந்துருக்காரு. வந்து அதிகமான நபர் அனுப்பக்கூடாதுங்கிறத எங்களுக்கு டியூட்டியே போட்டிருக்காங்க.
அதிகமான நபர் பாதிக்கப்படுறவங்க தான் சார் வந்திருக்கிறாங்க.
இதை ஏற்று இல்லை, நான் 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 சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க.
கட்சிக்காரங்க யாரும் நீங்க வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா பரவாயில்ல.
பெட்டிஷன் கையெழுத்து எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. விசாரிச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாங்க கொடுங்க. உள்ள அவங்க பத்து பேர் அலோவ் பண்ணுவாங்க, அவ்வளோதான் அலோவ் பண்ணுவாங்க.
இப்போ அந்த ஊர் மக்கள் எப்படி
அஞ்சு பேர் அஞ்சு பேர் அஞ்சு பேர் அனுப்ப நாளைக்கு ஐம்பது பேர் வருவாங்க, அவ்வளோதான் அனுப்புங்க. ஒரு ஒரு ஊர்ல இருந்து அஞ்சு பேர் தான் அனுப்புவோம். இதுல போய் பிரச்சனை இல்லை சார்.
மக்கள் இல்லையா மனு கொடுக்கதான் செய்யறாங்க.
இதே கலெக்டரேட் ஐம்பது பேர் நூறு பேர் வந்து மனு கொடுத்துருக்காங்க சார். மனு கொடுக்காத இடம் கிடையாது. பத்து பேர் விடுறீங்க, அஞ்சு பேர் விடுறீங்க.
இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மழைநீர் வடிகால் ஓடையை பராமரித்து கான்கிரீட் தடுப்புச் சுவர் அமைக்க வேண்டும் என மனு அளிக்கப்பட்டது.
ஐம்பத்தைந்தாவது வார்டு அத்திமர பகுதியில் உள்ள பிரச்சனையை சார்ந்து இங்க வந்திருக்கோம். எப்பவுமே வந்து இந்த இந்த வடிகால்ல வந்து இது அத்திமரப்பட்டி பகுதியில ஒரு வடிகால் இருக்கு. அது வந்து மழை வெள்ளங்கள் ஏற்படும் பொழுது கோரம்பலத்துல இருந்து வர்ற அதிகமான மழை நீர் வந்து இந்த வடிகால் வழியா வந்து ஓடை வழியா வந்து கடலுக்கு செல்லும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த வெள்ளப்பெருக்குல வந்து இந்த வடிகால் வந்து உடைந்து ஊருக்குள்ள தண்ணி வந்துட்டு என்னன்னா முள்ளக்காடு, முத்தையாபுரம், சவேரியார்புரம், தங்கம்மாள்புரம் எல்லா பகுதி மக்களும் அதிகமா உயிர் சேதமும் அதிகமா ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் சும்மா தற்காலிகமா ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து தடுப்பு சுவர் கூட அமைக்கல, வெறும் அந்த மண்ணால அவங்க அமைச்சிருக்கிறாங்க. வரும் காலங்கள்ல வந்து மழை வெள்ளத்தால் இந்த மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. தொடர்ந்து இந்த மக்கள் வந்து இந்த கோரிக்கையை சொன்னது வரைக்கும் இது வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு கூட இது சார்ந்து மனு உள்ள கொடுக்க போனதுக்கு அஞ்சு பேருக்கு மேல வந்து கலெக்டர் அலுவலகத்துக்குள்ள போக கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா தொடர்ந்து வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து மக்கள் சார்ந்த நிறைய பணிகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
இந்த ஆளும் அரசு வந்து நிறைய விஷயத்துல எங்களுக்கு வந்து இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்ல மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு கூட எங்களால உள்ள போக முடியல. இப்போ கூட நாங்க வெளியே இருந்து தான் பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து இந்த காவல்துறையும் அந்த அதிகாரிகள் வந்து ஆளும் அரசுகளாக அவங்க வந்து அவங்க இது பேச்சை கேட்டு இப்படி பண்றாங்க. கண்டிப்பா வந்து இதற்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு வந்து நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.